வணக்கம் கிரிஞ்சிட்டோல் நேயர்களே, நம்ம இன்னைக்கு ஒரு அற்புதமான ப்ராடக்டை தான் பார்க்க போறோம். என்ன ப்ராடக்ட்னு பார்க்கலாம் வாங்க. இனிப்பா இருக்கும் கல்கண்டு, நம்ம துணியை தைக்க தேவை நூல்கண்டு. அந்த நூல்கண்டை வந்து ப்ரொமோட் பண்றதுக்காகவும் டெமோ கட்டுறதுக்காகவும் நம்ம ஸ்டூடியோவுக்கு ஒரு ஜென்டில்மேன் வந்திருக்காரு. அவரை நம்ம welcome பண்ண வாங்க சார். Hi sir, எப்படி இருக்கீங்க?
Hi, fine.
நல்ல ஃப்ரேமுக்குள்ள வாங்க.
Okay sir.
ஐயோ அப்படி இல்லை, இங்க வாங்க, தள்ளி வாங்க. ஆ எப்படி நில்லுங்க. இவர் தான் சார், உங்க நேம் என்ன சார்?
என் பேர் குப்புசாமி.
இவர் தான் நம்ம ப்ராடக்டை வந்து டெமோ கட்டுறதுக்காக வந்திருக்காரு. சார் நல்லா பிடிங்க சார்.
ஓகே
ஆ இதோட ஸ்ட்ரென்த்தை நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஆ இழுங்க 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 சார். என்ன சார் வாங்க சார், நல்லா இழுக்கிற மாதிரி நடிக்க தான் செய்யணும். உடனே இழுத்து நூலை வந்து இது பண்ணிடக்கூடாது, ஓகேங்களா?
okay okay.
பாருங்க, இந்தாங்க பிடிங்க. ஆ இழுக்கிற மாதிரி நடிங்க. ஆ நடிங்க, இழுக்கக்கூடாது. வேகமாக இழுத்தீங்கன்னா நூலை வந்துடும். ஆ இழுங்க. ஆ ஆடியன்ஸ் பாருங்க, ஆடியன்ஸ் எப்படி இருக்கு, எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்க. ஐயோ மறு என்ன இழுக்கிற மாதிரி நடிங்க மிஸ்டர் ஜென்டில்மேன். ஆ இழுக்கிற மாதிரி நடிங்க, இழுக்காதீங்க. ஆ ஓ பாருங்க ஆடியன்ஸ் எப்படி எப்படி இருக்கு பாருங்க. இழுங்க. ஆ ஐயோ இழுங்க இழுங்க இழுங்க. இங்க பாருங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு. இதுல நீங்க மட்டும் சட்டை தச்சு தச்சு போட்டீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு அந்த சட்டை அப்படியே கிளியாம இருக்கும். அதுதான் இந்த கிரிஞ்சு நூல்கண்டோட ஸ்பெஷாலிட்டி. மக்களே, இந்த நூல்கண்டு உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நூல்கண்டோட மட்டும் இல்லாம இந்த நூல்கண்டோட விலை என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் நூத்தம்பது ரூபா மட்டும்தான். உங்களுக்கு மொத்தம் ஒரு பதினஞ்சு கலர் கொடுக்குறோம். ஒவ்வொரு கலரையும் பத்து ரூபா வீதத்துல ஒவ்வொரு கலருக்கும் நாங்கள் அந்த ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம ஒரு ஆப்பு வைக்கிற கோணூசி. ஹலோ டெமோ, ஒழுங்கா வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுங்க, ஓகேவா?
Sorry sir.
சும்மா அந்த தும்முறது இருமுறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. இது என்னது?
ஓகே. ஊசி.
சதக் சதக் குத்திடுவேன், ஓகேவா?
ஓகே ஓகே.
இந்த இலவசமா கிடைக்கிற ஊசியில நிறைய பலன் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காதவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க உட்கார்ற இடத்துல நீங்க வச்சீங்கன்னா போதும், அது அவங்களுக்கு பெரிய ஆப்பாயிரும். உங்களுக்கு ஆப்பு வச்சவங்களுக்கு ஆப்பு வைக்கிறதுக்காக வந்திருக்குதான் இந்த நூலும் ஊசியும். ஆ ஆ தொண்டை தண்ணி வத்த கத்திக்கிட்டு இருக்க, என்னையா நீ பண்ணிக்கிட்டு இருக்க? சிலுக்கு மாதிரி ஆடிக்கிட்டா இருக்க. இந்த நூல்கண்டுல இருக்கிற இந்த அட்டைப்பெட்டி இருக்கு பாத்தீங்களா? அட்டைப்பெட்டி வந்து தீந்துருச்சுன்னா இதுல கீர் வண்டி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த அட்டைப்பெட்டியில வந்து நீங்க என்ன பண்ணணும்னா ரெண்டு பக்கமும் சோடா மூடியை வந்து கோத்து விடணும். நடுவுல ரப்பர் பேண்டை போட்டு இதை கனெக்ட் பண்ணிடணும். கனெக்ட் பண்ணிட்டு வார்கோல் குச்சியில ரெண்டு எடுத்து,
யா குத்திராதையா.
ஓகே நீங்க ஃப்ரேம்குள்ள வாங்க, கவலைப்படாதீங்க, நான் குத்த மாட்டேன், கவலைப்படாதீங்க. இந்த நூல்கண்டுல நூல்கண்டு காலி ஆயிடுச்சுன்னா நீங்க கவலையப்பட வேண்டாம். சோடா மூடி ரெண்டு இந்த சைடு ரெண்டு கொடுத்துக்கோங்க. இதை அது வீலா மாத்திக்கலாம். வீலா மாத்திட்டு ஒரு ரப்பர் பேண்டை கொடுத்து கனெக்ஷன் பண்ணிட்டு ரெண்டு விளக்கமாறு குச்சியை சைடுல வச்சுட்டீங்கன்னா ஒரு கீர் வண்டி ரெடி ஆயிரும். அதோட டெமான்ஸ்ட்ரேஷன் நாங்கள் சூப்பராகவே நாங்கள் சேனல்ல சொல்லி தரோம், அதில் நீங்க பாத்துக்கோங்க. நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கும்போது நாங்கள் இந்த கீர் வண்டியை வச்சு தான் அழகா விளையாடுவோம். சூப்பராக நீங்க இப்படி சுத்தி விட்டீங்கன்னா அப்படியே சுத்திக்கிட்டே போகும். கியர் போட்டு திருப்பி வரும். அந்த கியர் வண்டி இந்த நூல்கண்டில் தான் நாங்கள் செய்வோம். சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்க ஆடியன்ஸ்.
இந்த ஊசி நூலோட முக்கியமான பலனை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க பொண்டாட்டி தோண தோணன்னு பேசிக்கிட்டே இருக்காங்களா, சீரியல் பார்த்துட்டு வந்துட்டு உங்கள்ட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்களா, தோண தோணன்னு புரளி பேசிக்கிட்டே இருக்காங்களா, யூடியூப்ல கண்ட கண்ட வீடியோவை பார்த்துட்டு உங்க தூங்க விடாம உங்களை பேசியே கொள்றாங்களா, அவங்களோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்காகவே நம்ம கிரிஞ்சு டோல் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒண்ணுமே இல்ல, உங்க பொண்டாட்டி வாயை தச்சிருங்க, வேற எதுவுமே நீங்க பண்ண வேண்டாம். வாவ், நம்மளோட நூல் கண்டு பாத்தீங்கன்னா சேல்ஸ் ஆக ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்துல எல்லா இடத்துலயும் ராமசாமி வாங்கியிருக்காரு. ஆ வாங்க வாங்க ராமசாமி வணக்கம். ராமசாமி வாங்கியிருக்காரு. குப்புசாமி குப்புசாமி வாங்கியிருக்காரு. பத்து பத்து ஆர்டர் பண்ணியிருக்காரு குப்புசாமி. ரங்கசாமி ரங்கசாமி ஒரு பத்து வாங்கியிருக்காரு. தன்ராஜ் வாங்கியிருக்காரு. தன்ராஜ் தன்ராஜ் அவருக்காக வந்து வாங்கி எல்லாருக்கும்.
ஹலோ, என்ன எப்போ பார்த்தா உன்னோட இதே ரோதனையா போச்சு. எப்போ பாரு நை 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 நைன்னு போன வைக்கு வாயால காண வாயாது. எப்போ பாரு இதுக்கு ஏதாவது முடி கட்டுறேன் பாரு உனக்கு. வை போன.
என்னாச்சு சார்?
கல்யாணம் உனக்கு?
இல்லை சார்.
கல்யாணம் தெரியும்டா உனக்கு நான் படுற பாடு என்னான்ட்டு.
ஏ, என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
இந்த நூல் கண்டு எவ்வளோன்னு சொன்னீங்க?
One fifty sir.
One ஃபிஃப்டியா? இருங்க சார்.
ஆமாம்.
சார் கையில் இல்லை, ஜிபேல இருக்கா சார்?
ஆ ஜிபே இருக்கு சார்.
சரி சார், சொல்லுங்கள் சார் நம்பரு.
சார் நம்பர் வந்து கீழே இருக்கு பாருங்க.
கீழேயா? நம்
ப்ரோக்ராம் போடும்போது இந்த கீழே போடுவோம், அந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணுறீங்க.
ஓ okay sir, okay sir, thank you sir.
இந்தாங்க உங்கள் நூல்கண்டு.
இன்னைக்கு இருக்கடி உனக்கு, வீட்டில் வந்து வச்சுக்கிறேன்.
பார்த்தீங்களா மக்களே, நம்ம டெமோ காட்ட வந்த சார் ஜென்டில்மேனே அவரே அந்த நூலையும் ஊசியும் வாங்கிட்டு போயிட்டாரு. இந்த நூல் உங்களுக்கு வேணும், இந்த ஊசியோட வேணும் அப்படின்னா கீழே இருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நான் அடுத்த ப்ராடக்டோட சந்திக்கிறேன். போயிட்டு வரேன். பா.
அம்மா, என்னாச்சு? என்ன ஒன்னாச்சு? போங்கடா போ, எனக்கு எந்திரிக்க தெரியும். அம்மா.